டன்டனை. நான் உங்கள் ஜோதி. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் உங்களுடைய ஆசீர்வாதத்தால ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்னைக்கு இந்த லெவல்ல இருக்கேன்னா எல்லாமே உங்களுடைய சப்போர்ட்னாலதான். இந்த சப்போர்ட் எப்போதுமே எனக்கு வேணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன். ஆஹ் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, ஏன் வீடியோவே பண்றது இல்ல ஜோதி, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கறவங்களும் சில பேர் இருக்கீங்க. பல பேர் வந்து என்ன கேக்குறீங்கன்னா, மக்களுக்கு ரீச்ஃபுல்லா ஒரு கருத்தை சொல்லுங்க ஜோதி அப்படின்னு சொல்றவங்க நிறைய பேர் இருக்கீங்க. நான் கருத்தை சொல்றதையும் தாண்டி ஆஹ் ஒரு சிலர் என்ன நிறைய சின்ன இடத்துல இருந்து பெரிய லெவல் வரைக்கும் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. நான் கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா வளர்ந்துட்டு இருக்கேன்னு எல்லாருக்குமே தெரியும். நான் சொல்லிதான் உங்களுக்கு தெரியணும்னு கிடையாது. ஒரு சிலர் கேட்பாங்க, என்ன ஜோதி இப்பெல்லாம் வயக்காடு ஆட்டுக்குட்டி இதெல்லாம் காணோம் அப்படின்லாம் நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. ஆஹ் என்ன சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, நான் என்ன படிச்சிருக்கேன், ஆஹ் வீட்டுல எத்தனை பேரு, அப்பா அம்மா இருக்காங்களா, அண்ணன் தம்பி இருக்காங்களா, ஃபேமிலி எங்க இருக்கு, என்ன நிறைய பேர் கேட்டுட்டே இருக்கீங்க. எல்லாருமே இருக்காங்க. இருந்தும் யாருடைய சப்போர்ட்டும் இல்லாம தனியா கஷ்டப்பட்டு வெளியில வந்த பொண்ணுதான் நானு. ஆனா இப்ப நல்லா இருக்கேன். அதனால வந்து யார் கையும் எதிர்பார்க்காம, யாரையும் நத்தி இருக்காம, யாரை நம்பி நீங்களும் இருக்காதீங்க. தன் கையே தனக்கு உதவின்னு சொல்லியிருப்பாங்க. அது போலதான் இப்ப உங்களுக்கு நான் சொல்ல வர்றது என்னன்னா, நீங்களும் உங்களோட முயற்சினால அவமானப்பட்டாலும் அசிங்கப்பட்டாலும் யாரு எவ்வளவு கேவலப்படுத்தினாலும் நடு ரோட்ல அசிங்கப்படுத்தினாலும் அதெல்லாம் தட்டி விட்டுட்டு போய்கிட்டே இருந்தா நம்ம வேலை உண்டு நாம உண்டுன்னு சொல்லிட்டு போற பாதை நேர்பாதையா இருந்தா நம்ம வாழ்க்கையும் அது மாதிரி நல்ல நிலைமைக்கு வரலாம். நம்மளை சுத்தி யாரெல்லாம் அசிங்கப்படுத்தினாங்களோ அவமானப்படுத்தினாங்களோ நம்ம அவங்க தேடி போறது இல்லை, அவங்களே நம்மளை தேடி வருவாங்க. ஏன்னா இது அனுபவத்தினால நான் சொல்லிட்டு இருக்கேன். அதனால வந்துட்டு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, இப்போதைக்கு என்ன வேலை பாக்குறீங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதோட வீடியோ வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவை அப்டேட் பண்றேன். இப்ப கொஞ்சம் வேலையா இருக்கேன். ஆஹ் என்னங்க அப்படி என்ன பிஸியான வேலை அப்படின்னு நீங்க கேட்கலாம். அந்த பிஸியான வேலைக்கு காரணம் என்ன, நீங்க தான், சரிங்களா? ஓகே, பை பாய். நெக்ஸ்ட் வீடியோல ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்றேன். என்ன ஒர்க் பண்றேன், என்ன ஆஃபீஸ் வச்சிருக்கேன், என்ன சொல்லிட்டு உங்களுக்கு சொல்லிட்டே இருப்பேன். அதையும் தாண்டி வெப் சீரியஸ், ஷார்ட் பிலிம் இதெல்லாம் பண்ற ஐடியாவில் இருக்கும். தொடர்ந்து வீடியோவை பார்த்துட்டே இருங்க, ரசிச்சுட்டே இருங்க, திட்டிக்கிட்டே இருங்க. கழுவி கழுவி ஊத்துறதானாலும் பரவாயில்ல, எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான். அதனால நீங்க எந்த அளவுக்கு எனக்கு சப்போர்ட் பண்றீங்களோ அந்த அளவுக்கு நான் நல்லா இருப்பேன், நீங்களும் நல்லா இருப்பீங்க. ஓகே, பை பாய். நான் உங்கள் ஜோதி.